துணிவு கொண்ட மங்கை, உயர்ந்த சிந்தனை கொண்ட மங்கை, சுதந்திரம் கொண்ட மங்கை அப்படின்ட்டு பாரதியார் முழக்கமிடுறார். பெண்கள் சுதந்திரம் பெறாம இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கிறது வெறும் பாதி சுதந்திரம் தான் அப்படின்ட்டு வந்து பெரியார் சொல்றாரு. பெண் விடுதலை என்பது ஆணாதிக்கத்திலிருந்து கிடைக்கும் விடுதலை மட்டுமல்ல, பழைய சிந்தனைகளிலிருந்தும் கிடைப்பதுதான் உண்மையான பெண் விடுதலை அப்படின்ட்டு அறிஞர் அண்ணா சொல்றாரு. அரசியல் சுதந்திரம் போல பெண் சுதந்திரம் ஆயுதங்களை கொண்டு பெறப்படுறது கிடையாது. கல்வி, பொருளாதாரம், சுயமரியாதை இது மூலியமா பெறப்படுறதுதான் உண்மையான பெண் சுதந்திரம். சுதந்திரம் என்பது வேண்டி பெறுவதல்ல. பிடிச்சதை செய்யறது சுதந்திரம் கிடையாது. பிடிக்காததை என்னால செய்ய முடியாது அப்படின்ட்டு பகிரங்கமா சொல்றதுதான் உண்மையான சுதந்திரம். என்னைக்கு ஒரு பெண் யாரிடமும் அனுமதி கேட்காம பேசுறாளோ, அடுத்த அடிய பயம் இல்லாம வாழ்க்கையில எடுத்து வைக்கிறாளோ, அவளோட வாழ்க்கைய யாருடைய துணையும் இன்றி வடிவமைக்கிறாளோ, அன்னைக்குதான் அது உண்மையான பெண் சுதந்திரம். நிறைய பெண்கள் பெண் சுதந்திரம் அப்படின்னா ஆண்கள் செய்யற எல்லாத்தையுமே செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான புரிதலோட இருக்காங்க. ஆண்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் செய்யறது பெண் சுதந்திரம் கிடையாது. பெண் சுதந்திரம்ன்றது முழுமையா வேற. அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், கணியன் பூங்குன்றனார், ஔவையார், முத்துலட்சுமி ரெட்டி இவங்களை போல பெண்கள். இவங்க கிட்ட வந்து இவங்கெல்லாம் அழகா அப்படின்ட்டு நம்ம ஒரு நாளும் யோசிச்சது கிடையாது. அவங்களோட தனித்துவம், அவங்களுடைய போராட்டம். என்னைக்கு நம்ம இந்த சமூகத்துல போராட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம சமூக சுதந்திரம் முழுமையா பெறுவோம். அரசியல் சுதந்திரம் பெற்ற இந்தியா விரைவில் பெண் சுதந்திரம் பெற்று முழு சுதந்திரம் பெற்ற நாடாக மாறணும் அப்படின்ட்டு நான் நம்புறேன்.